ஒருமுறை ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு பக்தர் இருந்தார். அவருக்கு நம்பிக்கையும் பக்தியும் மிகுந்தது. அவர் எதுவும் நடந்தாலும் எல்லாம் கிருஷ்ணன் செய்கிறார், நல்லதுக்குத்தான் என்று கூறுவார். ஒரு நாள் அவரது வீட்டை சூறையாடிவிட்டனர். எல்லோரும் அவரை பரிதாபமாக பார்த்தனர். ஆனால் அந்த பக்தர், இது கூட ஏதோ நல்லதுக்காகத்தான் என்றார். சில நாட்களுக்குப் பிறகு தெரிந்தது, அந்த வீட்டிலிருந்த சில பழைய ஆவணங்கள், நிலத்தின் உரிமை பத்திரங்கள், அவை தவறவிடப்பட்டதால் அவர் சட்டப்படி ஒரு பெரிய நிலத்தை கைப்பற்ற முடிந்தது. அப்பொழுது மக்கள் அனைவரும் அவரிடம் கேட்க அவர் சிரித்தார். நமக்குத் தெரிந்தது குறைவு, கிருஷ்ணனுக்குத் தெரியும் எது நம்மளுக்குத் தேவை. பொறுமையா இருந்தா கிருபை வராத இடமில்லை. மேயாழி. பொறுமையும் நம்பிக்கையும் இருந்தால் கடவுள் நம்மை கைவிட மாட்டார். நாம் இழக்கிறது போலத் தெரிந்தாலும் கடவுள் நம்மை உயர்த்துவதற்காகவே சில நேரம் சோதிக்கிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே.